ஆமென். ஹல்லேலூயா. என் ஞானம் கல்வி செல்வங்கள் யாவும் ஒன்றுமில்லை குப்பை என்றெண்ணுகிறேன். என் ஞானம் கல்வி செல்வங்கள் யாவும் ஒன்றுமில்லை குப்பை என்றெண்ணுகிறேன். என் நீதி நியாயங்கள் அழுக்கான கந்தை, என் நீதி நியாயங்கள் அழுக்கான கந்தை என்றே உணர்ந்தேன் என் இயேசுவே. அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுகிரகம் தர வேண்டுமே. கைகளை உயர்த்தி கேட்போம். அனுதினமும் உம்மில் நான் ஆமென் உம் அனுகிரகம் தரவே. எல்லாரும் அறிக்கை செய்ய, என்னால் ஒன்று கூடாதையா, என்னால் ஒன்றும் கூடாதையா, எல்லாம் உம்மால் கூடும், என்னால் ஒன்றும் கூடாதையா, எல்லாம் உம்மால் கூடும். அனுதினமும்
உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே.
சபை வளரட்டும், விசுவாசத்துல வளரட்டும், அன்புல வளரட்டும், நற்கிரியையில வளரட்டும். ஆமென். அனுதினமோ
உம்மில் நான் வளர்ந்திடவே அனுக்கிரகம் தர வேண்டும்.
குளோரி அனுகிரக அறிக்கை செய்ய, என் ஞானம் கல்வி, என் ஞானம் கல்வி செல்வங்கள் யாவும் ஒன்றுமில்லை குப்பை என்றென். பிரியமானவர்களே, மனிதனுக்கு ஞானம் தேவை இல்லையா?
என்றெண்ணுகிறேன்.
கண்டிப்பா தேவை. கல்வி கண்டிப்பா தேவை, செல்வங்கள் கண்டிப்பா தேவை. இவைகள் உதவும், ஆனா எல்லாவற்றுக்கும் உதவாது. இவைகள் தேவை. இது இல்லாம இந்த பூமியில மனுஷனுக்கு சர்வை பண்றது, வாழ்றது ரொம்ப கஷ்டம். இது கண்டிப்பா தேவை. ஆனா இவைகள் எல்லாவற்றுக்கும் உதவுமா? உதவாது. சென்னையில எல்லாம் வெள்ளம் டிசம்பர்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் எல்லாம் முங்கிட்டு. ஆமா, அவங்கள்ட்ட பணம் இருக்கு, ஆனா என்ன இல்லைன்னா ஆகாரம் இல்லை, வாங்க முடியல. சரி, எல்லாம் தேவை. இந்த பூமியில் ஒரு மனிதன் வாழ்வதற்கு வீடு தேவை, எல்லாமே தேவை. அதனாலதான் நன்மையும் கிருபையும் தொடர பண்ணுகிறார். ஆனா இது இது இருந்தாதான் எல்லாமே எனக்கு இல்லை.
இல்லை. அதனாலதான் ஒரு தேவ பிள்ளை புரியணும், என்னால் ஒன்றும்.
கூடாதையா, எல்லாம் உம்மால் கூடும்.
வாடகை வீட்டுல நிம்மதியா தூங்குறவங்க உண்டு, சொந்த வீட்டுல தூக்கம் இல்லாம தவிக்கிறவங்க உண்டு. ஆமென். தூக்கத்தை பணம் கொடுத்து வாங்க முடியாது. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். தேவன், தேவனுடைய தயவு. நம்ம பல இடத்துல கர்த்தரை நம்புறோம், ஆனா நம்மளை வச்சு நம்புறோம். அதான் விஷயம். எனக்கு இத்தனை வயசு ஆயிட்டு, இதே இது முந்தி சொல்லியிருந்தா, போன வெள்ளிக்கிழமை இந்த வார்த்தையை ஆண்டவர் வந்து செய்திக்கு முன்னாடி சொல்ல வச்சாங்க. ஆகார் கர்ப்பவதியா இருக்கும்போது சாராள் கொடூரமா நடத்தினதும் ஆகார் என்ன பண்ணிட்டான்னா வீட்டை விட்டு ஓடி எங்க போய் உக்காந்துருக்கிறாங்க? ஒரு நீரூற்றண்டையில. பதினாறாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்துல ஓடி போகிறாள். ஏழாவது வசனத்துல சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில், அப்போ கரெக்டான பிளேஸ்ல தான் போயிருக்கிறான்.
நீரூற்றண்டையில்.
கர்த்தர் சொல்ல, இருக்காத, நீ கிளம்பு, போ போ போ, நீ அவகிட்ட அடங்கிருன்னு சொல்லிட்டு திருப்பி விட்டு, அங்க நீங்க பாத்தீங்கன்னா இஸ்மவேல் பிறக்கிறான். ஈசாக்கு பிறந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் அங்கிருந்து சாராளும் இஸ்மவேலும் அனுப்பிவிடப்படுகிறார்கள். இப்பொழுது பெயெர்செபா வனாந்திரத்துல ஒரு கிளாஸ் தண்ணி கூட கிடைக்காம சுற்றி திரிகிறாள். சுற்றி திரிந்து உக்காந்து ஓன்னு அழுறா. என்னெல்லாம் நினைச்சு அழுதுருப்பா. ஒன்று, பிள்ளை இன்னும் கொஞ்ச நேரத்துல சாக போறான். இன்னொன்று, நான் அன்னைக்கே போனேன், அப்போ நான் எங்க உட்கார்ந்திருந்தேன்? நீர் ஊற்றண்டையில. ஆனா அங்க என்ன இருக்க விடாம என்ன புறப்பட வச்சு இப்பொழுது என்னை தூர நானா போனேன். ஆனா இப்பொழுது கர்த்தர் ஆபிரகாம்கிட்ட சொல்லி ஆபிரகாம் என்ன செய்கிறான்? அனுப்பி விடுகிறான். ஆனா அன்னைக்கு எனக்கு நீரூற்று இருந்துச்சு, இன்னைக்கு எனக்கு என் பிள்ளைக்கு கொடுக்கிறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கூட இல்லை. நாம நிறைய கண்டுபிடிப்போம், நமக்கு இங்க இருந்தா சூப்பராயிரும். ஆமா, படிச்சு முடிச்சிட்டீங்க, உங்க ஆசை என்ன? எப்படியாவது எப்படியாவது யூகே போயிடணும், எப்படியாவது கல்ஃப் போயிடணும், எப்படியாவது அமெரிக்கா போயிடணும். நாம நிறைய கண்டுபிடிச்சிருக்கிறோம். போங்க, அமெரிக்கா போங்க, யூகே, எல்லா இடத்துக்கும் போங்க. ஆனா ஒரு தேவ பிள்ளைக்கு தெரியணும், எனக்கென்று அவர் ஒரு நீரூற்றை எங்கேயோ வச்சிருக்கிறார், அதை எனக்கு காண்பித்து தாங்க ஆண்டவரே, அதை எனக்கு காண்பித்து தாங்க. அது எங்க வேணாலும் வைக்கலாம், இந்தியால வைக்கலாம், நீங்க இருக்கிற இடத்துல வைக்கலாம், கல்ஃப்ல வைக்கலாம், மலேசியால வைக்கலாம், யூகேல வைக்கலாம்.
ஆஸ்திரேலியால எல்லா இடம் தெரிஞ்ச பேர்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆமென். ஆனா நமக்கு பிரச்சனை என்னன்னா, நான் கண்ட நீரூற்றண்டையில் என்ன இருக்க விடாம என்ன இங்க கொண்டு வந்துட்டீங்க. இப்ப பாருங்க ஆண்டவரே, என் பிள்ளைக்கு கொடுக்கறதுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி கூட இல்ல. நான் அழுறா அழாம நான் வேற என்ன பண்ண? அன்னைக்கு நான் அழல. அன்னைக்கு நான் அங்கிருந்து ஓடி வந்து நீரூற்றண்டையில இருந்து உக்காந்துட்டேன். சரி, ஆனா இன்னைக்கு என் நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? ஓன்னு அழுற நிலைமை. தாவீதுட்ட கேட்டா சொல்லுவாரு, சொல்லிட்டாரு தருவார், சொல்லிட்டாரு செய்வார், சொல்லிட்டாரு. இது ஒண்ணுதான். இந்த நம்பிக்கைக்குள்ளதான் நம்முடைய அறிவு, நம்முடைய சூழ்நிலை, நம்முடைய காரியங்கள் நம்மை உட்புக விடாமல் பிடிச்சு வெளியே வைக்குது. அவர் சொல்லிட்டார், அவர் சொல்லிட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நம்பிக்கைக்குள்ள வரணும். இந்த வேதத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது மொத்தமே கிறிஸ்துவை மையமாக வைத்து வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களிலே யோவானுக்கு தூதன் அநேக காரியங்களை வெளிப்படுத்தி விட்டு தேவனுடைய சத்திய வசனங்கள் என்று என்னுடனே சொன்னான் என்று ஒன்பதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பத்தாவது வசனத்திலே, அப்பொழுது அவனை வணங்கும்படி அவனுடைய பாதத்தில் விழுந்தேன். அவன் என்னை நோக்கி, இப்படி செய்யாதபடிக்கு பார், உன்னோடும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியிட்ட சகோதரரோடும் கூட நானும் ஒரு ஊழியக்காரன், தேவனை தொழுது கொள்.
உன்னோடும் சாட்சி நானும் தேவனை
இயேசுவை பற்றின சாட்சி, அதாவது இயேசுவை பற்றின சாட்சி தீர்க்க தரிசனத்தின் இந்த தீர்க்க தரிசனத்தின் ஆவி ஆரம்பம் முதலே ஆரம்பம் முதலே வெளிப்பட்டு கொண்டே இருந்தது.
ஆவியாயிருக்கிறது.
மோசேயை கொண்டு எழுத ஆரம்பிக்கிறார். ஆமென். அடுத்து தீர்க்கதரிசிகள். ஆமென். தாவீது உட்பட சங்கீதக்காரன் எல்லாம் தீர்க்க தரிசனத்தின் ஆவி ஃபுல்லா கிரைஸ்ட பத்தி தான். அதனாலதான் ஆதியாகமம் முதல் மல்கியா வரைக்கும் கிறிஸ்து இல்லாம பார்க்கவே முடியாது, படிக்கவே முடியாது. இதுதான் இந்த பைபிளுடைய விசேஷம். மல்கியா வரைக்கும் உரைக்கப்பட்டது, மத்தேயு முதல் உரைக்கப்பட்டது நிறைவேறிற்று. பழைய ஏற்பாடு உரைக்கப்பட்டது, புதிய ஏற்பாடு உரைக்கப்பட்டது நிறைவேறிற்று. இதுதான் பைபிள். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஒருவரை குறித்து ஆமென் சிருஷ்டிப்பின் ஆரம்பம் முதல் உரைக்கப்பட்டு கொண்டே இருந்தது. மல்கியா வரைக்கும் கிறிஸ்துவை குறித்த தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. அதன் பிறகு மத்தேயு, அதாவது கிறிஸ்துவின் காலம் இந்த பூமியிலே மனுஷகுமாரனை வெளிப்பட்ட காலம் முன்பு வரை ஏறக்குறைய நானூறு ஆண்டுகள். அந்த நானூறு ஆண்டுகள் ஒன்றும் உரைக்கப்படவில்லை. காரணம், ஏற்கனவே அவரை குறித்து எல்லாம் உரைக்கப்பட்டு விட்டது. அப்ப இந்த நானூறு ஆண்டு காலத்தை தான் இருண்ட காலம் என்று சொல்லுவார்கள். இந்த காலத்தில் தான் சகரியாவை கொண்டு ஆவியானவர் பேசுகிறார்.